சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பு. தென்கிழக்கு வங்கக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைந்தது. இந்திய வானிலை ஆய்வு மையம் இதை பற்றி என்ன சொல்ல வராங்கன்னா ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இதனால் எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை கொடுக்க போகிறதாம் இந்த செய்திகளை ப்ரீஃபாக மட்டும் சுருக்கமாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டி பண்ணிக்கோங்க. முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற தகவல் என்னட்டு உங்களுக்கு வந்து மூலமாக சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். அதாவது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 48 மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா மேற்கு வடமேற்கு திசையில் நகரக்கூடும் அப்படின்ட்டும் இந்த செய்தி குரூப்பில் சொல்ல வராங்க. அடுத்தபடியாக இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் அடுத்த 3 நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓரிரு இடங்களிலும் குறிப்பாக கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்காங்க. ஸோ தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனுடைய இந்திய பெருங்கடலை ஒட்டி பார்த்தீங்கன்னா குறிப்பாக அந்த உருவாகக்கூடிய இந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இன்று அதிகாலை வலுவடைந்துள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் இந்த செய்தி குறிப்பில் சொல்ல வராங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஆழ்ந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 48 மணி நேரத்தை பார்த்தீங்கன்னா மேற்கு வடமேற்கு திசையில் நகரக்கூடும் அப்படின்ட்டும் கொஞ்சம் அழுத்தம் திருத்தமாகவே சொல்ல வராங்க. ஸோ இதன் காரணமாக என்ன நடக்கும் அப்படின்னு கேட்க போனீங்கன்னா தமிழகத்தில் அடுத்த 3 நாட்களுக்கு ஓரிரு இடத்துல கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாகவும் இதனால் சொல்ல வராங்க. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதனுடைய தென் மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு வந்து இதனால் இருக்கும் போகுது அப்படின்ட்டும் இந்த செய்திக்குள்ள சொல்ல வராங்க. ஸோ இது போன்ற இன்ஃபர்மேஷன் பற்றிய மழை மற்றும் மழை பற்றிய கூடுதலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் டிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.